இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது ஸ்லோகத்தில் யாகங்களுக்கு உகந்த வெளிமான்கள் அலைகின்ற அந்த பகுதிக்கு மாறுபட்ட பகுதியை லேண்ட் ஆஃப் மிலேக்காஸ் அல்லது காட்டுமிராண்டிகளின் தேசம் என்று கூறப்படுகின்றது. இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த லேண்ட் ஆஃப் மிலேச்சாஸ் என்று கூறப்படுகின்ற, அதாவது காட்டுமிராண்டிகள் தேசம் என்று கூறப்படுகின்ற அந்த தேசம் தக்கான பீடபூமி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஆரியவரதா என்று கூறப்படுகின்ற அந்த நிலமானது வடக்கே இமயமலையும் தெற்கே விந்தியாவும் கிழக்கு பக்கத்தில் சமுத்திரமும் வலது பக்கத்தில் சமுத்திரம் என்று கூறும்பொழுது அதற்கு கீழ்ப்பட்ட பகுதியான தக்கான பீடபூமி முழுவதும் லேண்ட் ஆஃப் மிலேச்சாஸ் அல்லது காட்டுமிராண்டிகளின் பகுதி என்று கூறப்படுகின்றது. இதிலிருந்தே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், தமிழர்களானவர்கள் சூத்திரர்கள் கூட அல்ல, அவர்கள் மனுஸ்மிருதியின்படி மிலேச்சர்கள், அதாவது காட்டுமிராண்டிகள் என்று manusmriti தமிழர்களை கூறுகின்றது என்பதை நாம் ஒருவாறு யூகித்துக் கொள்ளலாம். வணக்கம், Thamizhum Dravidamum மீண்டும் உங்களை வரவேற்கின்றது. கடந்த சில பதிவுகளாக நாம் மனு சாஸ்திரத்தில் அல்லது மனு தர்மத்தில் சாதியத்தை குறித்து என்ன கூறியிருக்கின்றது என்று பார்த்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக இன்று நாம் மனு தர்மத்தின் முதலாவது அதிகாரத்தில் சாதியை குறித்து என்ன கூறி கூறியிருந்தது என்பதை பார்த்து முடித்த பின்பு மனு தர்மத்தில் இரண்டாவது அதிகாரத்தில் சாதியத்தை குறித்து என்ன கூறியிருக்கின்றது என்பதை நாம் பார்க்க போகின்றோம். அதற்கு முன்பாக சில முக்கியமான விவரங்களை நாம் அறிந்து கொள்வோமானால் இந்த வரக்கூடிய பதிவுகளை நாம் தெரிந்து கொள்வதில் நமக்கு எளிதா எளிமையாக இருக்கும். குறிப்பாக இந்த வரக்கூடிய பகுதிகளில் ட்வைஸ் பான் அல்லது இருமுறை பிறந்த என்ற வார்த்தையை நீங்கள் அடிக்கடி கேட்பீர்கள். அது என்ன ட்வைஸ் பான் அல்லது இருமுறை பிறந்த? இருமுறை பிறப்பு என்பது முதல் பிறப்பு ஒருவருடைய பிறக்கின்ற அந்த அசல் பிறப்பு, இரண்டாவது பிறப்பு ஒருவருடைய ஆன்மீக பிறப்பு என்று கூறப்படுகின்றது. அதாவது இரண்டாவது பிறப்பு என்பது உபநயனம் என்று கூறுவார்கள். அதாவது பிராமணர்கள் பூணூல் போடுவது போல் பழங்காலத்தில் வைசியரும் சத்திரியர்களும் பூணூல் போட்டிருக்கின்றனர். இவர்களையே ட்வைஸ் பான் அல்லது இருமுறை பிறந்த என்று கூறுவார்கள். நாம் நம்முடைய முதலாம் அதிகாரத்தில் வர்ண குழுமத்தில் பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் என்று பார்த்தோம். இதில் முதல் மூன்று வர்ணத்தராகிய பிராமணனும் சத்திரியனும் வைசியனும் இருமுறை பிறந்தவர்கள் அல்லது ட்வைஸ் பான், த்விஜா என்று சமஸ்கிருதத்தில் கூறுவார்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். இவர்கள் மூவருக்கும் இந்த உபநயன அந்த வழிபாடு உண்டு. இவர்கள் அந்த பூணூல் போட்டு ட்வைஸ் பான், த்விஜா என்று அழைக்கப்படுகின்றனர். சூத்ரா என்பவன் ஒரு முறை பிறந்தவன், அதனால் அவர்கள் ட்வைஸ் பான் என்று அழைக்கப்படுவதில்லை. இதை நாம் மறந்து வைத்துக் கொண்டோமானால் பின்வரும் பதிப்புகளில் ட்வைஸ் பான் என்ற வார்த்தை வரும்பொழுது உங்களுக்கு அறிந்து கொள்வதில் எந்த கடினமும் இருக்காது. இப்பொழுது நாம் நேரடியாக மனு தர்மத்தின் இரண்டாவது அதிகாரத்தில் சாதியத்தை குறித்து என்ன கூறியிருக்கின்றது என்பதை காண்போமா? மனு தர்மத்தின் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது ஸ்லோகத்தில் to act solely for the desire of rewards is not laudable, but it an exception for this desire cannot be found in this world. Even the study of Vedas is found on this desire, and the performance of the actions prescribed in the Vedas is also this desire. அதாவது வெறுமனே வெகுமானங்களை எதிர்பார்த்து வெகுமானங்களுக்கு ஆசைப்பட்டு காரியங்கள் செய்வது ஒரு நல்ல காரியம் அல்ல. எனினும் இந்த உலகத்தில் அப்படி ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடிவதில்லை. வேதங்களை படிப்பதுமே நாம் வெகுமானங்களை, அதாவது நம்முடைய ஆசைகளை நிறைவேற்றுவதற்காக படிக்கின்றோம். அதன் செயல்களை, அந்த வேதங்களில் கூறிய செயல்களை செய்வதுமே இப்படி ஒரு ஆசையை, அதாவது ரிவார்ட்ஸை எதிர்பார்த்து, அதாவது வெகுமதி எதிர்பார்த்து செய்கின்றதாகவே இருக்கின்றது. அதே அதிகாரத்தில் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது ஸ்லோகத்தில் ஸ்ருதி என்றால் என்ன, ஸ்மிருதி என்றால் என்ன என்று கூறுகின்றது. அதாவது ஸ்ருதி என்றால் வெளிப்பாடுகள், வேதத்தை ஸ்ருதி என்று கூறுகின்றனர். ஸ்மிருதி என்பது கலாச்சாரம் அல்லது சட்டங்கள் என்று கூறப்படுகின்றது. இந்த இரண்டாவது அதிகாரம் பத்தாவது ஸ்லோகம் இவை இரண்டுமே மனிதர்களால் கட்டாயமாக பணிந்து நடக்கக்கூட வேண்டியவை என்று கூறுகின்றது. மேலும் நாம் வருவோமானால் இரண்டாம் அதிகாரம் பதினேழாவது ஸ்லோகத்தில் நிலங்களை அவர்கள் பழங்கால இந்தியாவை எப்படி வகைப்படுத்துகின்றனர் என்பதை தெளிவாக கூறுகின்றது. இந்த இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது ஸ்லோகம் என்ன கூறுகின்றது என்றால், சரஸ்வதி நதிக்கும் திருஷ்டாவதி நதிக்கும், அதாவது இந்த இரண்டு நதிகளும் தெய்வீகத்தன்மை வாய்ந்த நதிகளான சரஸ்வதி நதிக்கும் திருஷ்டாவதி நதிக்கும் இடையிலான பகுதியை பிரம்மவர்த்தா, அதாவது கடவுள்களின் பகுதி, கடவுள்கள் படைத்த பகுதியை பிரம்மவர்த்தா என்று கூறுகின்றது. இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது ஸ்லோகத்தில் the plains of the Kurus, the country of the Matsyas, the Pingalas and the Sursenakas, the land inhabited by the Maharishis immediately after the Brahmavarta என்று கூறப்படுகின்றது. குருகள் இருக்கின்ற, குரு என்ற இனத்தவர் இருக்கின்ற சமபூமியும், மத்ஸ்யாக்கள், பிங்காலாக்கள், சுரசேனர்கள் என்று இருக்கின்ற நாடுகளும், பிரம்ம ரிஷிகளால் நிறைந்திருக்கின்ற பிரம்மவர்த்தா என்று கூறக்கூடிய அந்த மேற்கூறிய நாட்டுக்கு அடுத்த நாடுமாகிய அந்த நாடு என்று கூறப்படுகின்றது. அதாவது இரண்டாவது அதிகாரம் இருபதாவது ஸ்லோகத்தில் from a Brahmana born in this land let all the beings of the earth learn their several usages. அதாவது இந்த மேற்கூறிய குரு சமவெளியிலும் மத்ஸ்யாக்கள், பிங்காலாக்கள், சுரசேனர்கள் வாழ்கின்ற நாடிலும் பிரம்மரிஷிகளால் நிறையப்பட்டிருந்த குரு பிரதேசத்திலும் உள்ள ஒரு பிராமணிடமிருந்து பூமியில் உள்ள எல்லா மக்களும் தங்களுடைய யூசேஜஸ், அதாவது பழக்க வழக்கங்களை தெரிந்து கொள்வார்களாக என்று கூறுகின்றது. பின்பு இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது ஸ்லோகத்தில் to the country between the Himavat and Vindhya, to the east of the Prayaga and the west of the Vinasana. Vinasana is the place where the Saraswati disappears, is called the Madhya Desa or the central region. அதாவது இமயமலைக்கும் விந்தியத்திற்கும் இடைப்பட்ட பகுதி, அதாவது பிரயாகத்திற்கு கிழக்கும் விநாசனா சரஸ்வதி நதி மறையக்கூடியதாக கருதப்படுகின்ற அந்த இடத்திற்கு மேற்குமான இந்த பகுதியை மத்திய தேசம் அல்லது மத்திய தேச அல்லது மத்திய பகுதி என்று கூறுகின்றனர். இதற்கு அடுத்த இரண்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது ஸ்லோகத்தில் but the tract between the two mountains, அதாவது Himalayas and the Vindhyas, which extends as far as the eastern oceans and the western oceans is called the Aryavarta. இதை நாம் தமிழில் அப்படியே மொழிபெயர்ப்போம் என்றால், இமயமலைக்கும் இந்திய நடு மலைக்கும் நடுவில் உள்ள பகுதி, அதாவது இமயமலைக்கும் இந்திய மலைக்கும் கிழக்கே சமுத்திரத்திற்கும் மேற்கே சமுத்திரத்துக்கும் நடுவில் உள்ள பகுதியை ஆரியவிரதா, அதாவது ஆரியர்களின் வாழ்விடம் என்று குறிப்பிடுகின்றது. இதற்கடுத்த இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது ஸ்லோகத்தில் யாகங்களுக்கு உகந்த வெளிமான்கள் அலைகின்ற அந்த பகுதிக்கு மாறுபட்ட பகுதியை லேண்ட் ஆஃப் மிலேக்காஸ் அல்லது காட்டுமிராண்டிகளின் தேசம் என்று கூறப்படுகின்றது. இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த லேண்ட் ஆஃப் மிலேச்சாஸ் என்று கூறப்படுகின்ற, அதாவது காட்டுமிராண்டிகள் தேசம் என்று கூறப்படுகின்ற அந்த தேசம் தக்கான பீடபூமி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஆரியவரதா என்று கூறப்படுகின்ற நிலமானது வடக்கே இமயமலையும் தெற்கே விந்தியாவும் கிழக்கு பக்கத்தில் சமுத்திரமும் வலது பக்கத்தில் சமுத்திரம் என்று கூறும்பொழுது அதற்கு கீழ்ப்பட்ட பகுதியான தக்கான பீடபூமி முழுவதும் லேண்ட் ஆஃப் மிலேச்சாஸ் அல்லது காட்டுமிராண்டிகளின் பகுதி என்று கூறப்படுகின்றது. இதிலிருந்தே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், தமிழர்களானவர்கள் சூத்திரர்கள் கூட அல்ல, அவர்கள் மனுஸ்மிருதியின்படி மிலேச்சர்கள், அதாவது காட்டுமிராண்டிகள் என்று manusmriti தமிழர்களை கூறுகின்றது என்பதை நாம் ஒருவாறு யூகித்துக் கொள்ளலாம். இதற்கு அடுத்தபடியான இரண்டாவது அதிகாரம் முப்பத்தோராவது ஸ்லோகத்தில் let the first name of a Brahmana signify happiness, that of a Kshatriya signify protection, that of a Vaisya signify prosperity, and that of a Sudra something contemptible. அதாவது ஒரு பிராமணனின் முதற் பெயர் சந்தோஷத்தையும், ஒரு சத்திரியன் முதற் பெயர் பாதுகாப்பையும், ஒரு வைசியன் முதற் பெயர் செழிப்பையும் வளத்தையும், ஒரு சூத்ரன் முதற் பெயர் கண்டெம்டபிள், அதாவது அருவருக்கத்தக்கதாகவும் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். இதற்கு அடுத்த ஸ்லோகமாகிய இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது ஸ்லோகத்தில் let the second name of the Brahmana express happiness, the second name of the Kshatriya express protection, let the second name of the Vaishya express prosperity, let the second name of the Shudra express or denote service. அதாவது ஒரு பிராமணன் இரண்டாவது பெயரும் சந்தோஷத்தை குறிப்பதாக இருக்க வேண்டும், ஒரு சத்திரன் இரண்டாவது பெயர் பாதுகாப்பை குறிப்பதாகவே இருக்க வேண்டும், ஒரு வைசனின் இரண்டாவது பெயர் வளத்தையோ செழிப்பையோ குறித்ததாகவே இருக்க வேண்டும். ஆனால் ஒரு சூத்திரனின் இரண்டாவது பெயர் சேவகத்தை குறித்ததாக இருக்க வேண்டும். இன்னும் இந்த இரண்டாவது அதிகாரத்தில் சாதியை குறித்து சில விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அதன் தொடர்ச்சியை நாம் நம்முடைய அடுத்த பதிவில் காண்போம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.